YouTube மாதிரியே ஒரு புது ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்டு ஆப் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது ரூபா தருவாங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு காசு கிடைக்கும். அந்த வீடியோஸ் லைக் பண்ணால் உங்களுக்கு காசு தருவாங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு காசு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு தருவாங்க. சீக்கிரமாக இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் காசு சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டா அதுக்கப்புறம் முடியாது. இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க.
அனைத்து தனுஷ் ரசிகர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush fans YouTube channel. நான் உங்க சதீஷ்குமார். இன்னும் யாராவது நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை ஜாயின் பண்ணி அவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அவங்க எல்லாருமே வந்து கிளிக் பண்ணி நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை ஜாயின் பண்ணிடுங்க. ரஜினியுடைய இளைய மகள் சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்தது. நான்கு நாட்களாக இவர்களது திருமணம் பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சங்கீத நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ரஜினி ஒருவன் ஒருவன் முதலாளி பாடலுக்கு வந்து டான்ஸ் ஆடின வீடியோவும் வைரலானது. திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அண்ணா ஆடி பாடும் வீடியோவும் வந்து வைரலானது. அதில் பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் அனிருத் கூட சேர்ந்து நம்ம தனுஷ் அண்ணா நடனமாடி இருந்தார். அது கூடவே பார்த்தீங்கன்னா வைத்திஸ் கொலவெறி சாங்கியும் பார்த்தீங்கன்னா மைக்கில் வந்து தனுஷ் அண்ணா பாடியிருந்தார். நம்ம தனுஷ் அண்ணா பாடின பாட்டை அங்கே வந்து இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரசித்து பார்த்து பாராட்டியிருந்தாங்க. அனிருத் வந்து நம்ம தனுஷ் அண்ணா கூட தான் அப்போ இருந்தார். சில நாட்களுக்கு முன் பார்த்தீங்கன்னா திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் நம்ம தனுஷ் அண்ணா வந்து தாமதமாக வந்தார்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சர்ச்சையை கிளப்பினாங்க. சௌந்தர்யா திருமண நிகழ்ச்சியில் வந்து தனுஷ் அண்ணா வந்து அவ்வளோவா ஆர்வம் காட்டல அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது உண்மையான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அசுரன் படப்பிடிப்பில் இருந்ததுனால தனுஷ் அண்ணா லேட்டாக வந்தார். இதுதான் வந்து உண்மை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினியும் நம்ம தனுஷ் அண்ணாவும் ஒரே மாதிரியான ட்ரெஸ் வந்து போட்டிருந்தாங்க. இதை வந்து பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. இது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ உலகத்தையே சும்மா கலக்கலக்குன்னு கலக்கிட்டு இருக்க ரவுடி பேபி சாங்குக்கு நம்ம தனுஷ் அண்ணா அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. இந்த வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ennai nokki paayum thota படமும் வந்து சென்சாரில் வந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகிட்டே வராங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா ennai nokki paayum thota படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சி நம்ம நம்மளோட இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம ஷேர் பண்ணுங்க.
YouTube மாதிரியே ஒரு புது ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்டு ஆப் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது ரூபா தருவாங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு காசு கிடைக்கும். அந்த வீடியோஸ் லைக் பண்ணால் உங்களுக்கு காசு தருவாங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு காசு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு தருவாங்க. சீக்கிரமாக இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் காசு சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டா அதுக்கப்புறம் முடியாது. இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க.